மனசுல கேளுங்க. உங்களுடைய ஜெபம் மனசுல சொல்றத ஆண்டவர் கேட்பாரு, ஏசப்பா கேட்பாரு. கண்ண மூடலாங்களா? யாரையும் நீங்க யாரையும் பார்க்க வேண்டாம். பக்கத்துல இருக்கிற அம்மாவையும் பார்க்க வேண்டாம், பக்கத்துல இருக்கிற தம்பியும் பார்க்க வேண்டாம், என்னையும் நீங்க பார்க்க வேண்டாம். கண்ணை மூடி நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் மனசுல நீங்க நினைங்க. நான் எங்கேயோ பிறந்தேன், நான் எங்கேயோ வளர்ந்தேன். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் என்னை வந்து திட்டி இருக்காங்க, எத்தனையோ பேர் என்னை சபிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் என்னை பாராட்டியும் செஞ்சிருக்கிறாங்க. பாவம் என்ன வந்து பாவங்கிற அந்த அக்கிரமம், கீழ்ப்படியாம கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தனை, கடவுளே உங்களை விட்டு என்னை பிரிச்சது, உங்களை விட்டு என்னை பிரிச்சது. ஆனா இன்னைக்கு இந்த தம்பி சொன்னது போல அந்த சாபம், பாவம், கஷ்டம், கடன், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் என்னை விட்டு அது போகட்டும். என்னையும் அந்த சொர்க்கத்துல என்னை நினைச்சுக்கோங்க, என்னையும் அந்த சொர்க்கத்துல நீங்க நினைச்சுக்கோங்க. எனக்காக நீங்க சிந்தின அந்த ரத்தம் என்னை கழுவட்டும், எனக்காக நீங்க சிந்தின அந்த ரத்தம் என்னை மாற்றட்டும். நான் மத்தவங்களுக்கு நல்ல ஒரு காரியத்துல நான் வாழவும், பரலோகத்துல உங்க கூட நான் வந்து இருக்கவும் என்னை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. எனக்காக நீங்க மரிச்சீங்க, எனக்காக நீங்க உயிர் தெழுந்தீங்க, உயிரோட வந்தீங்க, எனக்காக நீங்க இப்ப சொர்க்கத்துல போய் இருந்து என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்ப நான் இந்த ஜெபிச்ச இந்த ஜெபத்தை கேட்டு என்னையும் நீங்க சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு இயேசு என்னை மாற்றி இருக்கிறாருங்கிறத நான் நம்புறேன், நான் நம்புறேன். எனக்குள்ள நீங்க பேசி இருக்கிறீங்கிறத நான் நம்புறேன். எனக்காக நீங்க சொர்க்கத்துல ஒரு இடத்த வச்சிருக்கிறீங்கிறத நான் நம்புறேன். இனி நான் அந்த உலகத்துல நல்லவனா வாழுவதற்கு என்ன மாற்றுங்க. பாவம் எனக்கு வேண்டாம், எல்லாம் உங்க கரத்துல நான் கொடுக்கிறேன், எல்லாம் உங்ககிட்ட நான் பேசி இருக்கிறேன். என்னுடைய ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.